மாதிரி தான் பார்க்குறேனே தவிர, அது இன்னொரு நல்ல உதாரணம். நம்ம மேப் வச்சிருக்கிறோம், டெல்லி இங்கே இல்லை, டெல்லி எங்கேயோ இருக்கு. அதுக்கான ஒரு டெல்லி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிற ஒரு டூல் தான் மேப்பு. அந்த மாதிரி தான் ஜாதக கட்டங்கள் எல்லாம். நான் பொதுவாக அஸ்ட்ராலஜி, இந்த நிமித்தம், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அந்த மாதிரி அதை ஆப்ஜெக்டிவாக நான் பார்க்குறேன். நான் வந்து ஒரு ரெட்டை கவனத்தோட எச்சரிக்கையோட இருப்பேன், அவ்வளோதான். வழக்கமாக எச்சரிக்கை இல்லாமல் சாதாரணமாக செய்கிற விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோட செய்ய முயற்சி பண்ணேன், அவ்வளோதான்.
உம் குருஜி, இந்த சகுனம் அப்புறம் இந்த மூட நம்பிக்கை, இது ரெ- ரெண்டுக்கும் நடுவுல ஒரு there is only a thin line between the two. இதை வந்து அடுத்த வ- வகுப்புல நீங்க கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா there will there will be some kind of clarity on that.
ம் சரி,
Thank you.
அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க, அடுத்த வகுப்புல சொல்லுங்க அப்படின்னு.
இல்ல, அது அது என்னன்னா எனக்கு இது இருக்கு, ஆனா மற்றவங்க டைம் ஆயிடுச்சு அப்படின்னு மற்றவங்க இவங்க கேட்டுட்டே இருக்காங்க, இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது அப்படின்னு நினைச்சிட கூடாது.
கொஞ்சம் அவகாசம் வேணும். ஆமா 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 ஆமா
அதுக்கு அதுக்காக வேண்டிதான் சொல்றேன், அடுத்த வகுப்புல சொல்லிருங்க அப்படின்னு.
ஆமா ஆமா, எனக்கும் நிறைய திட்டமிட்டு வந்து சொல்லதுக்கு சௌரியமா இருக்கும். வேற ஏதாவது கேள்விகள்? ஏதாவது கேள்விகள் கேட்கலாம், அடுத்த வகுப்புல விட சொல்லுவோம். கேள்வி இருந்தா கேட்கலாம், அன்மியூட் பண்ணிட்டு கேட்கணும்.
அது மாதிரி இந்த விஷுவுக்கு நம்ம அஹ், விஷுவுக்கு கண்ணாடியில பாக்குறது ஆக்சுவலா அது பர்பஸ் தெரியாம நம்ம அந்த சம்பிரதாயம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அது பண்ற ஜெனரேஷன் பை ஜெனரேஷன் அது ஹேண்ட் ஓவர் ஆகி இப்போ என்னன்னா அது நம்ம எதுக்கு பண்றோங்கிற பர்பஸே மறந்துகிட்டு ஒரு ஒரு வழிபாடா பண்ணிட்டு இருக்கோம்.
நமக்கு அது மகாபாரத
அந்த பர்பஸ் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணா அந்த பர்பஸை கொஞ்சம் கூட பிரபலப்படுத்தினா
மகாபாரத யுத்தம் நடந்தது, அதுக்கு பிறகு ஒரு ஆயிரம் வருஷமா நம்ம அடிமையா இருந்தது. இதெல்லாம் நமக்கு நிறைய அழிவுகளை சீர்கேடுகளை கொண்டு வந்திருக்குது. ஆனால் ரிவைவலுக்கு நிறைய இடம் இருக்கு. நாம நம்முடைய சாஸ்திரங்களை படிக்கணும், நம்ம ஒவ்வொருத்தரும் படிக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒவ்வொரு விதத்துல ஸ்பெஷலைஸ் பண்ணலாம். ஒருத்தர் உபனிஷத்தை எடுத்துக்கட்டும், ஒருத்தர் பிராமணத்தை எடுத்துக்கட்டும், ஒருத்தர் மகாபாரதத்தை எடுத்துக்கட்டும், ஒருத்தர் ராமாயணத்தை எடுத்துக்கட்டும். இந்த மாதிரி நாம ஒரு டீமா வேலை செய்தா, ஏன்னா எல்லாரும் ஒரே விஷயத்தை படிச்சுட்டு பண்றது கொஞ்சம் கஷ்டம். இப்படி நாம ஒரு டீமா வேலை செய்தோம்னா நிறைய புதையல்கள் வெளியே வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, அடுத்த
எனக்கு தெரிஞ்சு இப்ப அது நல்ல ஒரு நல்ல
நல்லங்கிறத கேட்டது அப்புறம் கேட்கல.
சரி சாமிஜி, அடுத்த அடுத்த கிளாஸ் பாரு.
நல்லன்னு சொல்ல வந்தீங்க, அப்புறம் கேட்கல.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு நிறைய பேர் நிறைய பேர் இதுல நீங்க சாமிஜி இப்ப சொன்ன மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கையில எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போதைக்கு நிறைய பேர் அது வகை வகையா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மையா, எவ்வளவு தூரத்துக்கு கமர்ஷியலா கமர்ஷியலா பண்றாங்கங்கிறதுக்கு ஒரு கேள்விக்குறிதான். ஆனா நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா டெம்பிள் கேர்ள் அப்படின்னு ஒரு லேடி, அவங்க கார்பரேட் வேர்ல்டுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க இப்போ அந்த டெம்பிள்ஸோட ஹிஸ்டரி, அதோட பூர்வீகம் எல்லாம் எடுத்து மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த ஒரு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இதுல நிறைய பேர் பண்றாங்க.
அது மாதிரி நிறைய பேர் பண்றாங்க.
இல்லை என்னன்னா நிறைய ஒர்க்கு டபுள் ஆகுது, ட்ரிபிள் ஆகுது. கோஆர்டினேஷன் இல்லாதனால ஒருத்தர் செய்யறதே இன்னொருத்தர் செய்யறது மாதிரி நடக்குது. தப்பு இல்லை அது, ஏன்னா பல கண்ணோட்டம் வரும்போது அது கிளாரிட்டி கூடுதலாக இருக்கும். ஆனால் ரெப்படிஷன் வராமல் பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். அந்த எனர்ஜியை அவங்க இன்னொரு இடத்துல போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். சரி, சுபராத்திரி.
நடக்கிறதுங்கிறே பெரிய விஷயம்.
ஆமாம், அடுத்த வகுப்பில் அடுத்த வாரம் சந்திப்போம். பிரார்த்தனை.